வணக்கம் saigopi, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கோபி, எப்படி இருக்கீங்க? முதல்ல கோபிஸ் ஏ டு Z சேனலுக்கு நான் என்ட்ரி கொடுக்கறதுல பெருமையாக நினைக்கிறேன். சொல்லுங்கள் கோபி, என்ன கேட்கணும் என்கிட்ட?
saigopi, முதல்ல நீங்கள் ஒரு நடன கலைஞராக cinema வில் உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ரோல்ஸ் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணி காமெடியனாகவும் உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டீங்க. அப்புறம் நிறைய படங்களில் ஆக்ட் பண்ணீங்க. அப்புறம் சின்ன திரைக்கு போய் சின்ன சின்ன கேரக்டராக பண்ணி உங்களை நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி நிறைய சூப்பர் ஹிட் சீரியல்ஸ் பண்ணி வில்லனாகவும் பண்ணி குணச்சித்திர வேடமும் பண்ணி மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கை பயணத்தையும் உங்களுடைய திரைத்துறை பயணத்தையும் எங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன்.
சரி, நான் வந்து பள்ளியில் படிச்சுட்டு இருக்க காலத்துலேயே cinema க்குள்ளே வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். எண்பத்தி எட்டில் வந்து சென்னைக்கு வரப்போ தேசிய ஸ்ட்ரீட்டில் வந்து மணி பில்டிங்னு ஒரு பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்கில் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். அவரை பார்க்குறதுக்காக நான் கிராஸ் பண்ணுறப்போ ஒன் டூ சவுண்டு கேட்டு இருந்தது. லெஃப்டில் பார்த்தா பவுல்ராஜ் dance கிளாஸ்னு ஒரு கிளாஸ். அப்போ நண்பர்கிட்ட கேட்டேன், அங்கே dance கிளாஸ் இருக்குன்னு சொன்னாங்க. சரி, நேராக போய் ஜாயின் பண்ணலாம். உள்ளே போய் விசாரிச்சா சொன்னாங்க சொல்லுது. அப்போ எங்கள் ஃபாதர் வந்திருந்தார். அவரை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி நான் இங்கே ஜாயின் பண்ணுங்க. அவர் என்ன பண்ணிட்டார், அங்கேயே என்னை விட்டுட்டு போயிட்டார். மாஸ்டர் பார்த்துக்கோங்க, இங்கேயே இங்கே தங்கியிருக்கட்டும், ஏதாவது சாப்பாடுக்கு நான் பணம் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒன் இயர் dance கற்றுக்கிட்டேன். dance கற்றுக்கிட்டு அப்போ மஸ்தான்னு சொல்லிட்டு அப்போ புலியூர் சரோஜமாட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தார் அண்ணன். அவர் கிளாஸுக்கு வருவார். டான்சர்ஸ் ஏதாவது லிஸ்ட் வந்ததுன்னா அவங்க கிளாஸ்க்கு வந்து செலக்ட் பண்ணிட்டு போவார். அப்போது நான் கேட்டேன், எனக்கு ஒரு சாங் கொடுங்கன்னு. அப்போ அதுக்குள்ளேயும் கார்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கார்டு எடுத்தாச்சு. எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போது சம்திங் எண்பத்தி எட்டு கார்டு எடுத்தாச்சு. கார்டு எடுத்துகிட்டு மொத மொதல் நான் குரூப்பு cinema அப்படின்னு உள்ள என்ட்ரி கொடுத்தது வந்து வீணை மீட்டிய மிளங்குன்னு ஒரு மலையாள படம். V M C Hanifa sir direction, Rahman sir, Abhilasha Ganesh இவங்க ஆர்டிஸ்ட்டு. ஃபஸ்ட்டு சாங்கு பிரசாத் ஸ்டுடியோவில் செட்டு சாங்கு. செட்டு சாங்னா எனக்கு பிரமிப்பாக இருக்குது. ஆஹா, செட்டுக்குள்ளே போகிறோம் அப்படின்னு பிரசாத் ஸ்டுடியோவுக்கு அப்போ பைக்கு சை சைக்கிள் வாடகை சைக்கிள் எடுத்துகிட்டு போவேன். அப்போ ஃபஸ்ட்டு டே போகிறேன் பிரசாத் ஸ்டுடியோவில். ராம்ஜி, ரகு இவங்கெல்லாம் அப்போ குரூப் ஆடுவாங்க. கம்போசிங் வந்து கல்யாண் இருந்தாரா இல்லை ராம்ஜி இருந்தாப்பா நதீம் இருந்தானான்னு தெரியல, இருந்தாங்க. உள்ளே போனதும் காஸ்டியூம் கொடுக்குறாங்க. அந்த என்னன்னு கேட்டிங்கன்னா white pant, white shoe, white shirt, white இது black colour bow, white cap, இந்த சஸ்பெண்டர் இதெல்லாம் கொடுக்குறாங்க. எனக்கு எங்கரப்பா ரஜினிகாந்த் ஆயிட்டம்டா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு குரூப் ஆடினேன். அப்படியே பிரசாத் ஸ்டுடியோலேருந்து அப்படியே ரோட்டில் கெத்தா நான் ட்ரெஸ் போட்டிருக்கேம்மா, அப்படியே நடந்து அப்படியே வந்து பவுல்ராஜ் மாஸ்டர் கிளாஸில் தங்கியிருக்கேன். வந்தேன், பார்த்தா மாஸ்டர் கத்திட்டாரு, ஏண்டா ஒயிட் ஒயிட்டு நீ பாட்டில் கொண்டு வந்துட்ட, கழட்டி வச்சுட்டு போ, கல்லை போட்டு போடா அப்படின்னாரு. அப்புறம் டக்குன்னு கழட்டி வச்சுட்டு போனேன். இந்த மாதிரி பயங்கர ஆர்வமாக வந்து நான் இருந்தேன். அந்த ஃபஸ்ட்டு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டு எனக்கு இருந்தது. அப்பா cinema க்குள்ளே வந்துட்டோம்டா, பெரிய ஆள் ஆயிட்டோம்டான்னு. அப்போது சரோஜா மாட்ட அடுத்தடுத்து குரூப் ஆட ஆரம்பித்தேன். அப்போ மஸ்தான் அவர்கிட்ட அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாகவே போயிட்டேன். எப்படின்னா ம மஸ்தானை வந்து சரோஜா மாட்ட அசிஸ்டண்ட்டாக இருப்பார், நான் அவர் கூட அசிஸ்டண்ட்டாக இருப்பேன். இந்த அமௌண்ட்லாம் அப்போ செட்டில்மெண்ட் இப்போ மாதிரி யூனியனில் போய் வாங்குறது இல்லை, நாம் போய் கொடுக்கணும். அப்போ அண்ணன் என்கிட்ட பண்டல் போட்டு ஒவ்வொரு பேர் எழுதி பண்டல் போட்டு கொடுத்துருவாரு. இதெல்லாம் ஒவ்வொரு டான்சர்ஸ் வீட்லேயும் சைக்கிளில் போய் கொடுத்துட்டு சைன் வாங்கிட்டு வைச்சரில் சைன் வாங்கிட்டு வருவேன். அப்போ சரோஜா மாட்ட அப்படி போயிருந்தார். அப்போவுமே வந்து ஒரு குரூப் ஆடுவேன். அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு நான் acting ட்ரை பண்ணுவேன். வெளியே சைக்கிள் எடுத்துகிட்டு வர சைக்கிள் எடுத்துகிட்டு ஒரு கம்பெனி கம்பெனியாக ஃபோட்டோஸு பிரிண்ட்டு போட்டு கொடுத்துட்டு இப்படியே போயிட்டு இருந்தது போயிட்டு இருந்தது. அப்போ வந்து சோடா பொட்டி கண்ணாடி போட்டு இது வரைக்கும் முடி வச்சு ஒரு அதாவது ஒல்லியா அப்படி இருப்பேன். போயிட்டு இருப்பேன். போய் இப்படியே அலைஞ்சிட்டு இருந்தேன். அப்பவும் நடிக்கணும்னு ஆசை. ஒவ்வொரு ஸ்டுடியோக்குள்ளேயும் செக்யூரிட்டி ஏமாற்றிட்டு உள்ளே போய் செட்டுக்குள்ளே எங்கேடா ஷூட்டிங் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். நடிகர்லாம் இருந்தால் அவங்கெல்லாம் பார்க்குறப்ப ஆ அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இது இப்படியே வளர்ந்து போயிட்டு இருந்துச்சு.
Super saigopi. Dance இருக்கும் போது எனக்கு தெரியும் ஓரளவுக்கு நான் பார்த்துருக்கேன் உங்களை. அதுக்கப்புறம் எனக்கு தெரியாத விஷயமும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போது இதுக்கப்புறம் நடிப்புக்கு நீங்கள் போனீங்க இல்லையா, நடிப்பு எப்படி உங்களுக்கு ஆரம்பிச்சது, அதுக்கு எப்படி எப்படி நடந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ அது கரெக்ட். இப்போ என்னென்னா அந்த இடத்துல மஸ்தான் அண்ணன் அவரை தான் நான் சொல்லணும். ஏன்னா சிராஜ் என்னப்பத்த ராஜா படமான சிராஜ் சார் வந்து ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணார். துர்காவோட யூனிட் வச்சுருந்தாங்கல்ல அவங்க கம்பெனிக்கு, அண்ணா அண்ணனுக்கு ஜே அதெல்லாம் பண்ணாங்க, நிறையா படம் பண்ணியிருக்காங்க அவங்க. அவங்க ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து வைகாசி பிறந்தாச்சுன்னு படம் வந்து சூப்பர் ஹிட்டான டைம், பிரசாந்த் சாருடைய ஃபஸ்ட்டு ஃபிலிம். இப்போ நியூ ஃபேஸ் போட்டு படம் பண்ணால் டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூட்டர் மத்தியில் ஒரு அப்போது சிராஜ் சார் ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணார். அதில் இதில் வந்து அசோக் கென்னடி இருப்பாங்க வைகாசி பிறந்தாச்சுல. அந்த மாதிரி டான்சர்ஸ் இருக்கணும் அப்படின்னு மஸ்தான்னா அதில் மாஸ்டா இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. அப்போது ஒரு ரெண்டு டான்சர்ஸ் அப்படின்னா நான் ரொம்ப நாள் நடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு அவருக்கு தெரியுன்றதுனால என்னைய கூப்பிட்டு போய் விட்டார். மோகன் ஒரு பையன், dancer பையன், ரெண்டு பற்றியும் கூப்பிட்டு போய் விட்டார். கூட்டு போய் விட்டு அந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. விஜிபி பன்னீர்தாஸ் சாருடைய பையன் மர்ஃபிதாஸ் தான் ஹீரோ அதில். இப்போ ரூபஸ்ரீன்னு சொல்லிட்டு சீரியல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் அதில் ஹீரோயின். அப்போ ரொம்ப சின்ன பொண்ணு அது நடிக்க வந்திருப்பாங்க. நான் அதில் காமெடி பண்ணியிருப்பேன். அப்போது ஸ்லிம்மாக தான் இருப்பேன், அதில் காமெடி பண்ணியிருப்பேன். சாங்கு ஃபைட்டு நல் செம்ம நல்லா வந்தது. இவர் கங்கைமரன் சார் மியூசிக் டைரக்டர். அதுக்கு சாங்குங்கெல்லாம் பிரமாதம் வந்தது. நாகர்கோயில், முட்டம், தொட்டில் பாலம் அந்த பக்கம் ஷூட்டு ஃபுல்லாக ஒரு டூர் போன மாதிரி இருந்துச்சு எனக்கு அப்போல்லாம் ஜாலியாக. அந்த படம் போச்சு. கொஞ்சம் லேட் ப்ராசஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி மூணு வருஷம் ஆயிடுச்சு. அதனால் அது அதனுடைய சரியான இது கிடைக்கல. படம் முடிஞ்சு ரிலீஸ் பண்ண போகிற டைமில் சுச்சுவேஷன் வேறு மாதிரி மாறிடுச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா சத்தியமாக நான் எப்போவோ காமெடி நடிகை நான் உள்ளே என்ட்ரி கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் அப்படி போயிட்டுருக்கு. என் பக்கத்து ரூமில் வந்து கானூர் மகாராஜ் அண்ணன், அவர் யாருன்னா வல்லரசு டைரக்டர் மகாராஜ் அண்ணன் பக்கத்து ரூமில் இருக்கார். அவர் திடீர்னு ஒரு நாள் வந்து, டேய் உன்னை என்ன தூக்கி சாப்பிட ஒருத்தன் வந்துட்டான் காமெடியன், உன்னை மாதிரியே கண்ணாடி போட்டிருக்கான், உன்னை மாதிரி பார்க்குறதுக்கு உன் உருவமாக தான் இருக்கான், அவனை பார்க்குறப்ப ஞாபகம் தான் நான் வந்ததுன்னாரு. எனக்கு என்னடா அது ஐயோ, ஏன்னா அப்போ வந்து கவுண்டமணி அண்ணனும் செந்தில் அண்ணனும் தான் அடிச்சு தூள் கிளப்பிட்டு இருப்பேன், யூத் காமெடியன் இல்லை. ஓ எனக்கு ஒரே சரி என்ன படம்னா அப்படின்னா புது புது அர்த்தங்கள் போய் பாரு அப்படின்னாரு விவேக் சார். போய் பார்த்துட்டு எனக்கு ஐயோ, நானும் அப்படி தானே கண்ணாடி போட்டிருப்பேன், அப்போ ஒல்லியாக தானே இருப்பேன், ஐயோ ஒன்றும் புரியலை எனக்கு. அதுக்கப்புறம் சிராஜ் சார் என்ன பார்த்த ராஜா இது என் ராஜாங்கன்னு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணார், அதுலேயும் நடித்தேன். பெருசாக எனக்கு கை கொடுக்கல எதுவுமே. அப்புறம் காலங்கள் கடந்தது. அப்புறம் யோசித்தேன், இந்த என்னதான் நம்ம காஸ்டியூம் என்னதான் அப்போ க அதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன், கல்லூரி வாசல்னு ஒரு பிரசாந்த் அஜித் சார் பூஜா பட்டு ஹீரோ, அது ஒரு நண்பர் மூலியமாக நான் நிறையா முடி வச்சு இந்த கோவாக்கார மாதிரியே இருப்போம் ஆள். அப்போ அப்போ வந்து ஃபங்கு ஸ்டைல் இல்லையா, அந்த அந்த ஸ்டைலில் இருக்க பசங்க தான் வேணும், காலேஜ் ஸ்டூடெண்ட்டு villan கூட வேணும். கல்யாண் வில்லனாக பண்ணார் அதில், அவர் கூட அதில் போய் நடிச்சு அதில் பெரிய அனுபவம். அஜித் சார், அது அஜித் சார் அது அது அந்த அஜித் சார் டாப்பிக்கை பேசுனா அதுக்கு ஒரு தனி இன்டர்வியூ வைக்கணும். ஏன்னா அன்எக்ஸ்பெக்டட் அஜித் சாரும் நானும் ஒரு ரூமில் தங்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. அது அது ஒரு அது ஒரு டாபிக். அங்கே தங்கி அவர் கூட ஆட்டை அடித்தது, விளையாண்டது, Prashanth sir, Pooja Bhatt madam, Kalyan dance master Kalyan, நாங்கள் அது கலகலப்பாக அவருக்கு தெரியும் மாஸ்டருக்கு, கலகலப்பாக அப்படி அப்படி இருந்தோம். சரி அது கை அது பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஈஸ்டர்லாம் எங்கள் ஃபோட்டோஸ்லாம் வந்தது. வந்துட்டோம் ஜெயிச்சிட்டோம்டா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப பெருசாக அதுவும் கை கொடுக்கல. அப்படியே போயிட்டு இருந்தது. அப்போ தோணுச்சு, இந்த கண்ணாடி பெரிய டிஸ்டர்பன்ஸ், இந்த சோடா பொட்டி கண்ணாடி என்ன தான் நீங்கள் காஸ்டியூம் போட்டு ஒரு டபக்குன்னு ஒரு கண்ணாடி மாட்டா மூஞ்சி டபக்குன்னு ஆயிரும், இவனுக்கு என்ன கேரக்டர் கொடுக்கணும்னு தெரியாமே போயிடும். அப்போ என்ன பண்ணேன் யோசிச்சு, அப்போ காண்டாக்ட் லென்ஸ் ஒன்று, லேசர் லேசர் வேணாம் காண்டாக்ட் லென்ஸ் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு காண்டாக்ட் லென்ஸ் வாங்கி வச்சேன். வாங்கி வச்சு அப்பவும் மூஞ்சி வே வேறு மாதிரி தான் இருந்துச்சு. காண்டாக்ட் லென்ஸ் வாங்கி வச்சுட்டு அப்புறம் ஜிம்முக்கு போக ஆரம்பித்தேன். இப்போ மீசை, அப்போ மீசையெல்லாம் இல்லாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் மீசையை வளர்த்து மீசையை முறுக்கி விட்டு ஜிம்முக்கு போய் ஹேர்லாம் ஷார்ட்டாக கட் பண்ணி இப்படி கொஞ்சம் பாடி பில்ட் பண்ணி அந்த டைமில் பில்ட் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் படங்களில் இன்ஸ்பெக்டர் ஒரு சீனு, அப்புறம் ரெண்டு சீனு, அந்த போலீஸ் ஆஃபீஸர், இந்த மாதிரிலாம் அப்படியே இல்லை ஒன்று தொட்டு ஒன்று வர்றாங்க.
saigopi, எல்லாருக்குமே cinema துறையில் ஒரு டவுன்ஃபால் வரும். வந்து அதில் வந்து அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணி இன்னும் போராடி நிறைய விஷயம் மூவ் ஆவாங்க.
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வகையில் cinema க்குள்ளேயே ஏதோ ஒரு விதத்தில் அவங்க மறுபடியும் ஹிட் கொடுத்து மேலே வருவாங்க. அதே மாதிரி நீங்கள் சின்ன திரைக்கு போய் அதில் என்ன ஹிட் கொடுத்து எப்படி மூவ் ஆனீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
சின்னத்திரை எனக்கு சின்னத்திரையில் யாரும் பெருசாக லிங்க் இல்லை. அப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் நடித்தார், சத்யான்னு ஒருத்தர். அவர் திடீர்னு கூப்பிட்டு சொன்னார், மீரான்னு ஒரு சீரியலில் இன்ஸ்பெக்டர் கேரக்டருக்கு. ஓகே போகலாம். கவிதா பாரதி சார் டைரக்ஷனில் மீரான்னு ஒரு சீரியல், அதில் இன்ஸ்பெக்டராக ஃபஸ்ட்டு சின்னத்திரையில். அப்போ ப்ராமிட்டிங்லாம் எனக்கு, ஆனால் சீ சீரியலை பொறுத்தளவுக்கு ப்ராமிட்டிங் தான் மெயின் திங். ப்ராமிட்டிங் தெரியாது எனக்கு. அப்போ படித்து படித்து தான் மனப்பாடம் பண்ணி ஒப்பிப்பேன். படித்து எனக்காக வெயிட் பண்ணுவாங்க, படிச்சுட்டு அப்புறம் இப்படி தான் நடிச்சுருந்தேன். ஒழுக்கென்று ஒரு மனம்னு ஒரு சீரியல் ஒன்று பண்ணேன் சன் டிவியில். அதுலேயே ஒரு சின்ன கேரக்டர் தான் நான் எனக்கு கிடச்சது. மகாபாரதம்னு ஒரு சீரியல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க சன் டிவியில், அது போயிட்டுருக்கு. அதில் புரோஷனன் ஒரு கேரக்டர் எனக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. புரோஷனன் நல்ல கேரக்டர், அது வில்லனிக் மாதிரி வரும். அப்போது எனக்கு அப்போவும் ப்ராமிட்டிங் வாங்க தெரியாது. நான் ஃபஸ்ட்டு டே போய் மைசூரில் உட்காந்துட்டு அந்த காஸ்டியூம்லாம் போட்டு விட்டாங்க, இதெல்லாம் ஒட்டிட்டாங்க, டைட்டாக இருக்குது. நான் கேட்குறேன், அந்த டைலாக் பேப்பர் கொஞ்சம் கொடுங்க, எனக்கு டைலாக் ப்ராமிட்டிங் வாங்கி பழக்கம் இல்லை, படித்து தான் சொல்லணும். ஒன்றும் இல்லை சார், திருதராசனை வந்து நீங்கள் யாரா இது சிவன் கோயில் கட்டியிருக்கீங்க, அங்கே வந்து திருதராசனை வந்து அவங்க அந்த இதுக்கு வந்து நீங்கள் அழைக்கிறீங்க, அவ்வளோதான், வேற ஒன்று. ஆமாம், என்ன நினைப்போம், வணக்கம் ஐயா, தாங்கள் வந்திருந்து எங்களது நிகழ்ச்சியை சிறப்பிக்கும், இப்படி தான் இருக்கணும்னு நான் விட்டேன். ஈவினிங் நைன் ஓ கிளாக் ஆச்சு. நைன் ஓ கிளாக் எல்லா சீன்லாம் போயிட்டுருக்கு. அந்த டைரக்டர் வந்து செங்கோட்டை சசின், செங்கோட்டை படம் பண்ண டைரக்டர். அவர் கொஞ்சம் டென்ஷன் ஆனார், கொஞ்சம் ஏஜ் பர்சன், நல்ல மனுஷன். ஏன்னா ஆர்டிஸ்ட்டு தர்பார் செட்டப்பில் உட்காந்துருக்காங்க, பஞ்சபாண்டவர்கள் உட்காந்துருக்காங்க, மந்திரிகள் உட்காந்துருக்காங்க, திருதராசன் உட்காந்துருக்காங்க. அந்த செட்டப்பில் வச்சு செட்டுக்குள்ளே ஷூட் பண்ணிட்டு இருக்கப்ப எவ்வளோ டென்ஷன் இருக்கும் ஒரு டைரக்டருக்கு. ஒம்பது மணி ஒம்பது மணி என்கிட்ட என்கிட்ட பேப்பரை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை நான் படிக்கிறேன், எனக்கு புரியலை. ஃபஸ்ட்டு வாபி கூப, வாபி அதாவது ஒரு அர்த்தம் தெரிஞ்சால் தானே மைண்டில் வச்சுக்க முடியும். வாபி கூப அசிஸ்டன்ட் டேரக்டர் கூப்பிட்டு, சார் வாபி கூபனா என்ன சார்? இவர் அங்கே கேட்குறாரு, சார் வாபி கூபனா என்னன்னு கேட்குறாரு. அங்கேருந்து டைலாக் வாபி கூபதாயான்னு வருது ரிட்டர்ன். அப்போது திரும்ப வாபி கூப தடாலங்கள் விட தாமரை மலர்ந்திருக்கும் அந்த இது தடாகங்கள் சூழ அப்படின்னு. ஓகே படிச்சிட்டேன். இப்போது தர்பார் செட்டப்பில் நான் கரெக்டாக நைன் ஃபிஃப்டீனுக்கு டேரக்டர் கூப்பிட்றாரு. அப்போ அந்த ப்ரொஃபஷன் உள்ள வர சொல்லுங்கள் அப்படின்னு. நான் உள்ளே போகிறேன். சார் நீங்கள் முதல்ல அங்கேருந்து நேராக வாக் பண்ணி வந்து திருதாசன்ட்ட வணக்கம் சொல்லிவிட்டு நில்லுங்க முதல்ல அப்படின்னு. வணக்கம் சொல்லிவிட்டு டைலாக் பேசுங்கன்றது. ஓகே சார், நம்ம சிவாஜி சாரை பார்த்து வளர்ந்துவீங்க, அந்த காஸ்டியூம் போடுவோம் இப்படி நின்று சர் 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 சர்னு உள்ளே நடக்கிறேன். கட் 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 கத்துறாரு. எங்கேருந்து கத்துறான்னு தெரியல. தர்பாருக்கு வெளியே கேமரா வச்சு இது வச்சுருக்காங்க மானிட்டர்லாம்.
சார் சார் அப்படின்னு முடிக்கிறேன். ஹலோ, எதுக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து போகிறீங்க, ஸ்லோ கூட அப்படின்னாரு. ஐயோ என்னடா அப்படி திட்டு, ஹலோ நேரம் நிமிந்து பார்த்து நடங்க, எதுக்கு சார் எனக்கு புரியல சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஏங்க இது ட்ராலியில் இருக்குங்க கேமரா, உங்களை கவர் பண்ண முடியல அவ்வளோ ஃபாஸ்ட்டாக. ஓ சரி சார், ஓகே சார், சரி ஓகே. ட்ராலி இல்லைன்னா நம்ம மீடியமாக நடந்து வந்தால் நம்மளை கவர் பண்ணி போய் அங்கே க்ளோஸ் போவாங்க. ஓகே இப்போ போகலான்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்லோவாக போய் இந்த டென்ஷனில் டைலாக் மறந்துடுச்சு. அப்படியே ஸ்லோவாக போகிறேன். போய் பேரரசருக்கு வணக்கம், வாபி கூப தாடாலா படோ டோ டோன்றுச்சு, முடிஞ்சிச்சு. கட் கட் வேகமாக வந்தார். இப்படி வந்து நின்னார். ஹலோ, நீங்கள் தமிழ் நடிக்கிறாங்க, தமிழ் எழுத படிக்க தெரியும்லங்க, காலையிலேருந்து உட்காந்து நீங்கள் இது பண்ணிட்டு டென்ஷனில் இருக்கோம், வந்து ஒன்றும் பேசுகிறேன் இருப்பீங்க, உங்களை எதுக்கு தெரியுமா மெட்ராஸ் இருந்து நீங்கள் கூட்டு வந்து டிக்கெட் போட்டு கூட்டு வந்து சோத்தை போட்டு உட்கார வச்சிருக்குது, நடிக்கணும் அப்படின்ட்டாரு. சோத்தை போட்டா ஏய் யாருமே கேட்காத கேள்வி இவர் கேட்டார். எதுவும் எனக்கு உள்ள பட பட படருது. சார் நான் காலையிலே டைலாக் பேப்பர் கே கேட்டேன் சார், யாரும் கொடுக்கல சார். டைலாக் பேப்பர் கொடுத்தா நீங்கள் பெரிய முடிச்சிருவீங்களா அப்படின்னாரு. சார் கொடுங்க சார், டைலாக் பேப்பர் கொடுயா கொடுத்தாங்க. எவ்வளோ நேரம் ஆகும் சார்? ஒரு டென் மினிட்ஸ். டென் மினிட்ஸ் சரியா? ஆ ஓகே, நான் க்ளோஸ்அப் வச்சுக்கிறேன், எல்லாத்தையும் பேக்கப் பண்ணுங்க, இது இப்போ அனுப்பிச்சி விடுங்க. எல்லா எல்லா ஆர்டிஸ்ட் போயிட்டாங்க. நான் படிக்கிறேன் படிக்கிறேன், வா இப்போ போத்தா அழகாக சொல்ல. சரி okay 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 sir, ready action. Bobby பேரரசருக்கு வணக்கம். வாபி கூப்ப தாரங்கள் சூழ ரமணியமாக காட்சியளிக்கும் எங்கள் வாரணவாசத்தில் எழுந்தருளுள்ள அருள்மிகு கமலகலா காமேஸ்வரருக்கு ஒன்பது குடங்கள் கூடி குடமுழுக்கு திருவிழா நடைபெற உள்ளது. பேரரசராக தாங்கள் அதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஈசனின் அருளாசி பெற வேண்டும் என்பது எங்கள் மக்கள் விருப்பம் அப்படின்னு முடித்தேன். சுற்றி இந்த கம்பு வச்சுட்டு நிற்பாங்கல்ல அந்த சேவகர்கள், அவங்க பூரா அங்கே அந்த பெங்களூர்காரங்க. அவன் கிளாப்ஸ் பண்ணான். கிளாப்ஸ் பண்ணி டைரக்டருக்கு ஒரு மாதிரி ம் ம் ஓகே பேக்கப் போயிட்டார். எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு. சோத்தை போட்டோம், சோத்தை வீட்டை சோத்தை போட்டோன்னு கேட்டாவே சண்டை போடுவோமே, இவர் கேட்டு விட்டாரு.